நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சவுத் மெட்ராஸ் செய்தி சேனல். செய்திகள் வாசிப்பது கீதா. ஜிஎம் செஸ் அகாடமி சார்பில் அதன் செயலாளர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழக துணை செயலாளருமான மாசிலாமணி அவர்களின் ஏற்பாட்டில் மாவட்ட அளவிலான சதுரங்க கணினி பயிற்சி வகுப்பு செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழக ஆதரவுடன் தாம்பரம் அடுத்த கௌரிவாக்கம் பிரின்ஸ் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று நடைபெற்றது. காலை ஒன்பது மணி அளவில் தொடங்கிய இந்த பயிற்சி வகுப்பை பிரின்ஸ் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி துணைத் தலைவர் முனைவர் பிரசன்னா வெங்கடேஷ், தாம்பரம் மாநகராட்சி முப்பத்தி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் திருமதி கிரிஜா சந்திரன், தாம்பரம் ஆயுதப்படை காவல்துறை ஆணையர் ராதாகிருஷ்ணன், செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழக தலைவர் ராஜாராமன், செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, துணைத் தலைவர் வழக்கறிஞர் சந்திரசேகர், பிரின்ஸ் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்லூரியின் முதல்வர் முனைவர் கல்பனா மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட சதுரங்க கழக செயலாளர் ஜோதி பிரகாசம் ஆகியோர் துவக்கி வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த சுமார் முப்பது பேர் பயிற்சியாளர்களாக ஆர்வத்துடன் கலந்து கொண்டு இந்த பயிற்சி வகுப்புகளை சர்வதேச சதுரங்க நடுவர் மற்றும் தமிழ்நாடு மாநில சதுரங்க கழக முன்னாள் செயலாளருமான ஹரிஹரன், சர்வதேச சதுரங்க நடுவரும் தமிழ்நாடு மாநில சதுரங்க கழகத்தின் முன்னாள் பொருளாளர் ஸ்ரீ வச்சன் மற்றும் சர்வதேச சதுரங்க நடுவரும் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் சதுரங்க சங்கத்தின் செயலாளருமான திரு ஆனந்த் பாபு ஆகியோர் சிறப்பான முறையில் அனைவருக்கும் எளிதில் புரியும் வகையில் வகுப்புகளை சிறப்பாக எடுத்தனர். இந்த பயிற்சி வகுப்பு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என பயிற்சிக்காக வந்தவர்கள் தங்களுடைய கருத்தை தெரிவித்தனர். இதுவரையில் இதுபோன்ற முறைப்படி நடக்கும் வகுப்புகளை நாங்கள் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை என மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். மேலும் இதுபோன்ற வகுப்புகள் எங்களுக்கு ஒரு நாள் நடத்தினால் போதாது, தொடர்ந்து இதுபோன்ற வகுப்புகளை நடத்த வேண்டும் எனவும் இது எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது எனவும் தெரிவித்தனர். வகுப்புகள் மிகவும் எளிமையாகவும் புரியும்படியும் இருந்தது என தெரிவித்ததோடு பயிற்சி ஆசிரியர்களுக்கு தங்களுடைய நன்றிகளையும் தெரிவித்தனர். இந்த வகுப்புகள் மாலை ஐந்து மணிக்கு நிறைவு பெற்றது. முடிவில் முன்னாள் உலக மகளிர் செஸ் சாம்பியனும் முன்னாள் திருவள்ளூர் மாவட்ட கல்வி அதிகாரியுமான மலர்விழி ஹரிஹரன் அவர்கள் அனைவரையும் வாழ்த்தி பேசினார். சர்வதேச சதுரங்க நடுவர் ஆனந்த் பாபு அவர்கள் நன்றி தெரிவித்து பயிற்சி வகுப்புகள் இனிதே நிறைவு பெற்றன.